மதவெறுப்பை தூண்டும் வகையில் வீடியோ வெளியிட்டதாக பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, பாஜக சமூக ஊடக பொறுப்பாளர் அமித் மாளவியா, பாஜக மாநில தலைவர் பி ஒய் விஜயேந்திரா ஆகியோருக்கு எதிராக காங்கிரஸ் தேர்தல் ஆணையத்தில் புகார் அளித்திருக்கிறது. பாஜக தங்களது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டிருக்கும் அனிமேஷன் வீடியோவில் இடஒதுக்கீட்டை குறிக்கும் ஒரு கூடையில் முஸ்லிம்கள், எஸ் சி, எஸ் டி மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முட்டை போல் இருப்பது போலவும் அதிலிருந்து வரும் பறவைகளுக்கு காங்கிரஸ் தலைவர்கள் எஸ் சி, எஸ் டி மற்றும் ஓபிசிக்களை விட முஸ்லிம் சமூகத்திற்கு ஆதரவாக அதிக நிதியை கொடுத்து அவர்களின் இடஒதுக்கீட்டை முஸ்லிம்களுக்கு கொடுத்து விடுவது போலவும் சித்தரிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை கண்டு அதிர்ச்சி அடைந்த காங்கிரசினர் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறுவது மட்டுமின்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டின் எஸ் சி எஸ் டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றமாகும் என்றும் புகார் அளித்துள்ளது. இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, பாஜக சமூக ஊடக பொறுப்பாளர் அமித் மாளவியா, பாஜக மாநில தலைவர் பி ஒய் விஜயேந்திரா மீது பெங்களூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து உள்ளனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.